குரு வார்த்தையின் மேல் சிரத்தை ஏற்படாததற்கான காரணம் என்ன, ஏற்பட வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கான கேள்வியாக வைத்து டிஸ்கஸ் செய்திருக்கின்றோம். எல்லாருமே வேற லெவல்ல சூப்பர்பா சொல்லியிருந்தீங்க. ஸோ எனக்குன்னு எதுவுமே மிச்சம் வைக்கல. ஸோ நீங்க சொன்னதையே சும்மா வந்து எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி பேச போறேன், அவ்வளவுதான். சரியா? அப்போ ஒவ்வொருத்தரா மெயினா பேச எனக்கு ஞாபகம் இருக்கிற வரைக்கும் சொல்றேன். குரு வார்த்தைக்கு ஸ்ரத்தை ஏற்படாததற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, குரு ஒரு விஷயத்த சொல்றார் அப்படின்னா அதை நாம் முழுமையாக புரிந்து கொண்டு நம்ம அனுபவிக்க ட்ரை பண்ணணும். அப்ப புரிந்து கொண்டு அனுபவிக்க ட்ரை பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ஸ்ரத்தை வந்துடும். ஏன்னா அவர் சொல்றாரு, அது புரிஞ்சிருச்சு, ஃபாலோ பண்ண ஸ்ரத்தை வரத்தானே வேணும். அப்ப வரலன்னா என்ன காரணம் அப்படின்னா, அவர் சொன்னாரு எனக்கு புரியவே இல்லை, ஆனாலும் சொல்லிட்டாரே வேற வழி இல்லை பண்ணுவோம் அப்படின்னு அதை பல்லை கடித்து கொண்டு, ஏன்னா புரிந்து கொள்ளாம பண்ணும்போது நீங்க ஒரு சப்ரசிவ் ஃபீலிங்ல தான் பண்ண வேண்டியது. அப்ப அந்த மாதிரி பண்ணும்போது அது தாங்காது, கொஞ்ச நாள் கழிச்சு அது வெடிச்சிடும், அப்புறம் குரு மேல சிரத்தையும் இல்லாம போயிடும். ஸோ தேர்ஃபோர் ஒரு முழுமையான ஒரு புரிதலோடு நீங்க செயலாற்ற ட்ரை பண்ணுங்க அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, பக்தி பிளஸ் சரண்டரை பத்தி நிறையவே நீங்க இப்ப பேசிட்டீங்க. அதுலயும் குறிப்பா என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, குரு வார்த்தையின் மேல் பக்தி அப்படிங்கிறத விட குருவின் மேலே பக்தி இருக்க வேண்டும். குரு வார்த்தையில மட்டும் பக்தி இருந்தா பத்தாது. ஏன்னா குரு பக்காவா ப்ரூவ் பண்ண பிறகும் கூட குரு மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னா, சொல்றதெல்லாம் நல்லா தான் இருக்கு, முதல்ல அவர் ஃபாலோ பண்ணிடுவாராக்கும், அவர் வந்து இவ்வளவு பேசிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவர் மேல் ஒரு பூரண விசுவாசமோ நம்பிக்கையோ வரல அப்படின்னா அந்த வார்த்தைகளின் மேல் நம்பிக்கை வருவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் தெளிவுபடுத்திருந்தேன். அது வர்றதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது, குருவை ஆய்வுக்கு மேற்கொள்ளாமல் அப்படியே நம்பிவிடுவது என்பதுதான் குரு மேல் பக்தியை வளர்ப்பதற்கு உதவும். ஏன்னா அவர்கள் செயல்களை வைத்து உன்னால் எடை போட முடியாது. ஏன்னா அவர்கள் பரபிரம்மமாக இருக்கக்கூடியவர்கள், ஈஸ்வரராக இருக்கக்கூடியவர்கள். சிற்றறிவை வைத்துக் கொண்டு ஆய்வு செய்தால் கண்டிப்பாக தோல்வியில் தான் முடியும். அல்லது குறைந்தபட்சம் அகங்காரத்தை குருவிடத்தில் மட்டும் விட்டு விட்டு நீங்கள் பழகினால் கூட ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அந்த விசுவாசம் நம்பிக்கை எல்லாமே கூட வந்துடும் தானா. நீங்க அகங்காரத்தையும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அது வர்றதுக்கு வழி இல்லை. அப்படி ட்ரை பண்ணுங்க. அல்லது இன்னொரு சூப்பரான பாயிண்ட் சொன்னீங்க, கண்ணை மூடிட்டு பிளைண்டா ஃபாலோ பண்ணி தான் பாரு, பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்கா உனக்கே புரிதல் வந்து ஆச்சரியத்தில் ஆழ்ந்து விடுவாய். ஏன்னா இந்த புத்தியை யூஸ் பண்ணிட்டேனால அவுட், நீ யூஸ் பண்ணாத, ஜஸ்ட் பிளைண்டா ஃபாலோ பண்ணு. கொஞ்ச நாள் ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் கூட நீ பாத்துக்கலாம். முதல்ல பிளைண்டா ஃபாலோ பண்ண பண்ண உனக்கு புரிதல் ஏற்பட்டு ஆச்சரியத்தில் நீ ஆழ்ந்து விடுவாய் என்று அந்த குரு மேல் நம்பிக்கை ஏற்பட வேண்டும், குரு பக்தி வர வேண்டும், குரு வார்த்தைகளின் மேல் விசுவாசம் வர வேண்டும். இதுவெல்லாம் வந்துவிட்டால் கண்டிப்பாக நம்ம வந்து ஸ்ரத்தை வந்துரும், நம்ம ஃபாலோ பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பாயிண்ட்ஸ்.
அப்புறம் அனுபவிக்க வேண்டும். குரு சொல்றதை அனுபவிக்கணும்னு நினைக்கணும். அதை விட்டுட்டு குரு சொல்றதை அனுபவிக்க முடியுமா முடியாதான்னு ஆராய்ச்சி எதற்கு? அவர் என்ன முடியாதையா சொல்லுவாரு? அவர் அனுபவிச்சுட்டு தானே பேசிட்டு இருக்காரு. அப்ப அவர் அனுபவிச்சுட்டு இருக்கிறார், அவர் சொல்லுகின்றார். அப்ப அது அவரால முடியும், என்னால முடியுமா? கண்ணனால முடியும், என்னால முடியுமா? சோ இந்த மாதிரி முட்டாள்தனமான சிந்தனைகளுக்குள் செல்லாமல் சொல்லுவதை சிறமேற்கொண்டு அதை அனுபவிக்க முயல்வோமே ஆனால் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு சிரத்தை ஏற்பட்டுவிடும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். ஸோ இந்த மாதிரி அற்புதமாக சிரத்தை ஏன் குறைகிறது அப்படிங்கிற விஷயங்களை நிறையவே அனலைஸ் பண்ணோம். இன்னொரு பாயிண்ட் என்ன சொன்னீங்க, நீங்க காரணத்தையே நீங்க பாருங்க. குரு கிட்ட ஏன் போற, என்ன காரணத்துக்காக போற? வெறும் பிரச்சனைக்கு தீர்வு காணவா, அல்லது சத்சங்கத்திற்கு பொழுது போக்குவதற்காக போகிறாயா? இப்படி போனா கூட கண்டிப்பா காலக்கிரமத்துல நீங்களும் வந்து கண்டிப்பா ஞானி ஆகிடலாம் அப்படிங்கிறது என்னமோ உண்மைதான். பட் எனிவே 100% பெர்மனன்ட் பிளிஸுக்காக, ஞானத்துக்காக மட்டுமே என்ற ஒரு நோக்கத்தோடு நீங்கள் குருவை அணுகினால் அப்ப அவர் வார்த்தையில ஆட்டோமேட்டிக்கா ஸ்ரத்த வரும். நீங்க ஆட்டோமேட்டிக்கா ஃபாலோ பண்ணுவீங்க, ஆட்டோமேட்டிக்கா நீங்க அடுத்தடுத்த ஸ்டெப்பை வச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம் என்ற பதில்களும் அற்புதமாக இருந்தன. அப்புறம் of course if you are addicted for something, நீங்க ஒரு விஷயத்துல ஃபுல்லா அடிக்ட் ஆயிட்டீங்க. ஆனா குரு என்ன சொல்றாரு, அடிக்ஷன் is danger அப்படிங்கிறாரு. ஆமா, அது எனக்கு தெரியுது அடிக்ஷன் டேஞ்சர் தானே. அடிக்ஷன் ஆயிட்டேன்ல எங்கிருந்து வெளியே வர்றது அப்படின்னு சொல்லி தப்பிக்க முடியாது. ஏன்னா அடிக்ஷன் டேஞ்சர்னு புரிஞ்சிருச்சுல. புரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னா நீ அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்த அப்படின்னா நீ இதுல இருந்து வெளியே வர முடியும். ஸோ முடியலை முடியலை என்று தப்பித்துக் கொள்வது ஒரு முட்டாள்தனமான விஷயமா இருக்கிறது. ஸோ அந்த இதை விஷயத்தையும் நம்ம பண்ணக்கூடாது. ஒரு முழுமையாக முடியும் என்ற ஒரு விஷயத்தோடு நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா, அல்லது அடிக்ஷன் ஆனது நான் தானே, அடிக்ஷன்ல இருந்து வெளியே வர்றது நான் தான் வெளியே வர முடியும். அவர் கைடன்ஸ் மட்டும்தான் அவங்களால கொடுக்க முடியும். இந்த கைடன்ஸை புரிந்து கொண்டு நாம வெளியே வர முடியும். குருவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பதா என் அடிக்ஷனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதாங்கிறத நான் தானே டிசைட் பண்ணோம். அப்ப அந்த டிசைடிங் அத்தாரிட்டி நானாக இருக்கும்போது நான் அடிக்ஷனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம குருவின் மேல் வார்த்தைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு பதிலும் வந்திருந்தது. பிளஸ் அப்கோர்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஆன்சர் வந்து பூபதி அண்ணா ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. உன் அனுபவத்தை நம்பாதே, அனுபவம் கண்டிப்பாக பொய்யைத்தான் சொல்லும். குடிகாரன் குடிச்சிட்டு சொல்றான், அப்பா செம போதடா லைஃப்னா இது குடிக்கிறது தான்டா லைஃப் அப்படிங்கிறான். அது பிற்காலத்தில் கேன்சராக வந்து அது அவனுக்கு புகழ் பணம் எல்லாத்தையும் விரயம் செய்து அவனை நாசக்காடு பண்ணும் அப்படிங்கிறது அந்த நேரத்துல அவனுக்கு தெரியாது. ஆனா அவன் அனுபவம் என்ன சொல்லுது, வாவ் அப்படின்னு தான் சொல்லும். பட் அதை நம்பிராத அப்படின்னு தானே சொல்ல வேண்டியது இருக்கு. அப்ப மோஸ்ட் ஆஃப் the நம்ம அனுபவங்களை எல்லாம் நீங்க ஆராய்ச்சி பண்ணி பாத்தீங்கன்னா பிகினிங்ல பயங்கரமா தான் இருக்கு, சுகமா தான் இருக்கு, பின்னாடி பெரிய கஷ்டத்துல போய் முடியுது. அப்படிங்கிறப்போ உன் அனுபவத்தை நம்பாத. இப்ப குரு சொல்ற வார்த்தை உன் அனுபவத்திற்கு எதிராகத்தான் இருக்கும். ஆனா அனுபவமே பொய் தானே சொல்லிட்டு இருக்கு, ஏன் அனுபவத்தை நம்புற? குரு வார்த்தையை நம்பு. அப்போ உன் அனுபவத்தின் மீது உள்ள நம்பிக்கையை குறைத்து கொண்டு குரு வார்த்தையின் மேல் நம்பிக்கை ஏற்பட்டு நீ பயிற்சியில் ஈடுபடு. இப்போ பயிற்சியில் ஈடுபடும் போது பிகினிங்ல எடுத்த உடனே உனக்கு உன் அனுபவத்துக்கு கஷ்டமாக இருக்கலாம். பட் அப்ப கூட உன்னுடைய அந்த என்ன சொல்றது கான்பிடன்ஸை விட்டுடாம தொடர்ந்து பயிற்சி செய்து கொண்டே வந்தால் கண்டிப்பாக குரு சொல்வது உண்மை என்பதை உனக்கு உணர்த்தப்படும். கண்டிப்பாக உணர்ந்து விடுவாய், ஒன்றும் டவுட்டே கிடையாது என்ற பதில்களும் மிக அருமையாகவே இன்றைய சத்சங்கத்தில் வந்தது அப்படின்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு கிளப் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். எனக்கு பர்டிகுலரா சொல்ல நினைக்கிற பதில் நீங்கள் சொன்னதுல எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எது எது சரி எது தவறு அப்படின்னு புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு கூட நமக்கு புத்தி அவ்வளவு சரியா இல்லை. ஏன்னா லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ்ல இருக்கும்போது நன்று அறியேன் தீது அறியேன் நான் என்று நின்றவன் யார் என்று அறியேன் நான் ஏழை என்னே பராபரமேன்னு தாயுமானவர் பாடுறாரு. ஸோ கம்ப்ளீட்லி கன்ஃபியூஸ்டன் ஸ்டேட்ல இருக்கேன், எது சரி எது தவறுன்னே தெரியாது. அப்போ தெரிஞ்சுக்கணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட். அப்போ என் அறிவு ஒண்ணு சொல்லுது, குருவின் அறிவு ஒண்ணு சொல்லுது. இப்போ உன்னுடைய அறிவை நீ ஃபாலோ பண்ணணும், குருவினுடைய அறிவை ஃபாலோ பண்ணணும். இப்போ எது சரின்னு நான் தெரிஞ்சுக்கணும்னா என்ன செய்யணும்? ஃபாலோ பண்ணி பார்த்தா மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா? ஸோ நீ உன் புத்தியை யூஸ் பண்ணி புரிஞ்சுக்கிட்டு ஃபாலோ பண்றியோ, பிளைண்டா ஃபாலோ பண்றியோ பண்ணுங்க. ஏன்னா பிளைண்டா ஃபாலோ பண்ணா கூட உங்களால குரு சிரத்தை மேல் ஏற்படும் அப்படின்னு எல்லாம் நீங்க சொல்லியிருந்தீங்க, ஒத்துக்கிறேன். பட் ஃபாலோ பண்ணணும், அனுபவிக்கணும், அதை சிரமேற்கொண்டு ஒரு அனுபவத்தில் ஈடுபட வேண்டும் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்டா நான் நினைக்கிறேன். ஒன்ஸ் இப்ப சரி என் அறிவு ஒண்ணு சொல்லிட்டு இருக்கு, அதை நீ இத்தனை நாள் ஃபாலோ பண்ணிட்டு தானே வந்த. இப்போ உதாரணமா சூழல்ல தான் சுகம் கிடைக்குது, சூழல்ல தான் சுகம் கிடைக்குது அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டே வாழ்ந்துட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இல்லடா உன் மனசு தான்டா காரணம். நேற்று கூட ஒரு பையன் வந்திருந்தான். பெண்ணில் சுகம் இருக்கிறது என்று என் மனம் முழுமையாக நம்புகின்றதன்னா. நீங்க சொல்றீங்க, டேய் இந்த உலகத்துல சுகம் இல்லடா, விஷயத்துல சுகம் இல்லடா அப்படின்னு நீங்க ஈஸியா சொல்லிடுறீங்கண்ணா. ஆனால் என் மனம் ஸ்ட்ராங்காக நம்புகின்றதன்னா பெண்ணில் தானன்னா சுகம் இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்ணிட்டு இருக்கான். அப்ப நான் ஒண்ணுதான் சொன்னேன், நீ இந்த அளவுக்கு இதை ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்ணிட்டு இருக்கிற வரைக்கும் நான் whatever the knowledge I give you know அது வேலை செய்யாது. ஃபர்ஸ்ட் அந்த பிலீவை விட்டு வெளியே வா, நியூட்ரல் மைண்டுக்கு வா. எது சரி எது தவறுன்னு அந்த தாயுமானவர் பாட்டு பாடினேன் இல்லை, எனக்கு நன்றும் தெரியாது தீதும் தெரியாது, நான் எனக்கு ஒண்ணும் தெரியாது. Be a neutral mind. உன்னுடைய மைண்டை எம்டியா வச்சுக்கிட்டு நீ இப்ப ப்ராசஸ் பண்ணு. எம்டி மைண்டோட நீ ப்ராசஸ் பண்ணாதான் உண்மை என்னன்னே தெரியும். அப்ப குரு சொல்றது என்னன்னு புரியும்.
அப்போ ஆட்டோமேட்டிக்கா குரு சொல்றதை ஃபாலோ பண்ணவும் முடியும். ஃபாலோ பண்ணும்போது அது உண்மை என்ற தெளிவும் நமக்கு விளங்கும் என்ற அடிப்படையில் பார்க்கும்போது மேஜரா எம்டி மைண்டுக்கு வரணும். உங்களுக்கு 1000 தான் தெரிஞ்சிருந்தாலும் இத்தனை வருஷம் அனுபவத்துல நமக்கு சுகதுக்கம் மாறி மாறி வந்துகிட்டு இருக்கு. பெர்மனன்ட் பிளிஸ் கிடைக்கவே இல்லை. அப்போ உன் அறிவை சற்றே ஓரங்கட்டி விட்டு, உன் அறிவை கூட டோட்டலா ஓரங்கட்ட வேணாம். அப்போதைக்கு கேட்கும் போது எம்டி மைண்டோட முழுமையாக நம்ம லிசன் பண்ணணும். பண்ணிட்டு பிளைண்டாவோ அல்லது முழுமையாக அதை புரிந்து கொண்டோ அப்ளிகேஷன்ல இறங்கணும். எவன் ஒருவன் குருவின் வார்த்தைகளை அனுபவிக்க தொடங்கிவிட்டானோ அவனுக்கு ஸ்ரத்தை என்பது பயங்கரமா வரும். இன்னைக்கு நம்ம குரூப் மெம்பர்ஸ் அத்தனை பேருமே சத்சங்கம் விடாம அட்டன் பண்றாங்கன்னா ஏதோ ஒன்னு ரெண்டு அப்ளை பண்ணி அதுல சுகம் கிடைத்தது என்ற நம்பிக்கை தான் விடாமல் சத்சங்கத்துக்கே வரவேற்றுக் கொண்டிருக்கிறது. அப்போ the application is more important அப்படிங்கிற வலியுறுத்துறதுக்காக நான் இதை சொல்றேன். அப்போ ஒன்று ரெண்டு ஃபாலோ பண்ணும்போது இவ்வளவு சுகம் கிடைச்சதுன்றதுனால சத்சங்கத்தை விடாம வந்துட்டு இருக்கு. அப்ப எல்லாத்தையும் தான் ஃபாலோ பண்ணலாமே. அதுக்கு தடையாக இருக்கக்கூடிய அகங்காரம், அடிக்ஷன் எல்லாத்தையும் தூக்கி ஓரம் கட்டிட்டு எல்லாத்தையும் ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண என்ன ஆகும்னா குருவின் மேல் சிரத்தை அதிகரிக்கும், குரு பக்தி வளரும், சரண்டர் வரும், அப்புறம் ஞானமும் வரும், எல்லாமே வந்துடும் அப்படிங்கிறது தான் எனக்கு சொல்ல தோணுது. ஸோ நீங்களே எல்லாரும் சொல்லிட்டீங்க. அதுல என்னுடைய பதிலாக பிரதானமாக சொல்ல நினைப்பது என்பது குரு வார்த்தையின் மேல் சிரத்தை வைப்பதோடு அதை உன் அனுபவத்தில் கொண்டு வர முயற்சிக்கும் போது ஒவ்வொரு முயற்சியுமே, இப்போ நான் என் வாழ்க்கையை நினைச்சு பாக்குறேன், முன்னாடி இருந்த வாழ்க்கை, என் குருவினால் இப்போ இருக்கிற வாழ்க்கை, இந்த வாழ்க்கைக்கு யார் காரணம்னா முழுக்க முழுக்க அவர் தானே. அப்போ ஒவ்வொரு நொடியும் ஒரு பயத்தால், ஏதோ ஒரு பயத்தால் செத்து கொண்டிருந்த இன்று என்னை இன்று எப்படி வச்சிருக்காரு, என்ன நடந்தாலும் பயம் இல்லைன்ற ஒரு அற்புதமான சூழலை வச்சிருக்காரு அப்படின்னா அதற்கு காரணம் என் குரு தான். அப்போ அவர் சொன்ன இந்த சில விஷயத்தை அப்ளிகேஷனை ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண அவர் மேல் ஸ்ரத்தை, நம்பிக்கை, குரு பக்தி, சரணாகதி எல்லாமே நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா வந்துரும் என்பதை எனது பதிலாக வைத்து நிறைவு செய்கின்றேன்.